சார்பாக இருநூத்தி ஒன்று, நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் ராமு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. உலக வரலாற்றிலே வடமஞ்சு விரட்டு களத்திலே மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு புதூர் நாட்டார்கள் சார்பாக ராம காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வீரம காளியம்மன் துணையோடு S R Pattinam V K K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தா வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. சரி, ஓகே. வாழை யாரும் மடக்கி பிடிச்சிடாதீங்க. இப்ப நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி வாழை நேரா பிடிச்சுங்க, மடக்கி பிடிக்காதீங்க.
வாழை மடக்கி மட்டும் பிடிக்க கூடாது. இப்ப எங்க எல்லாம் ஜோரா சீனியரை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப இந்த பந்தல் அமைப்பாளர் வண்டி டாடா ஏஸ் தான் எல்இடி டிவிக்கு முன்னால் நிக்கிறான். தயவு செய்து இந்த வண்டியை போய் எடுத்துருங்க. பந்தல் அமைப்பாளர் வண்டி தான் எல்இடி டிவிக்கு முன்னால் நிக்கலாம், எடுத்துருங்க. இப்ப இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நடராஜா ரோடுவேஸ் ராமு சார்பாக இருநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமராவதி நாடு வெட்டியூர் அரியக்குடி சிவ வேலம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு, புதூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
நடராஜா ரோடுவேஸ் வேட்டையின் காலை உரிமையாளர் அண்ணன் ராமு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையா கால ஏறுகளா. சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு வரலாற்று சிறப்பு மிக்க இருபத்தி எட்டாம் ஆண்டு மேலமாகாணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு புதூர் நாட்டார்கள் சார்பாக ராம காந்தி அம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது கம்பீர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாம் அமைதியா இருங்க, எல்லாம் ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஏங்காப்பா எல்லாம் அமைதியா இருங்க, ஜோர சீட்டியர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? கண்கொள்ளா காலை வேளையிலே கண்ணுக்களுக்கெல்லாம் விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு புதூர் நாட்டார்கள் சார்பாக ராவண்ணாமானா காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு வரலாற்று சிறப்புமிக்க மேலமாகாணம் இருபத்தி எட்டாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளே சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதூர் நாட்டார்கள் சார்பாக ராவண்ணாமான காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்ந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டம் மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டா. ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியா இளங்குடி சரவண வீரம் அவரது காலை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார்குல அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோனா சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி ஒண்டி சமய துறையோட திருப்பாச்சேத்தி குரு அவர்களது கேள்விக்கு இணைந்து செல்வார்கள். ஆயத்தப்படுத்தி நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா. பரிசுகளின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமஞ்சு விரட்டாம், மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றன. சில சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பால் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட அருமையான போட்டியிலே, அருமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க அப்ப ஜோரா சீட்டியத்தை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. எவ்வளவு வேணாலும் சமைட்டீங்க, வாழை வெட்டியே சுட்டிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் பால் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். இந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணத்தில சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு புதூர் நாட்டார்கள் சார்பாக ராமராமன காந்தியம்மாள் நினைவாக வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு புதூர் நாட்டார்கள் சார்பாக ராமநாமன காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோமனா அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பாக விளையாடிய.